தமிழ்நாட்டின் துணை முதல்வராக உதயநிதி ஸ்டாலின் பதவியேற்றதை அடுத்து திருவாரூர் பழைய பேருந்து நிலையத்தில் திமுக மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான பூண்டி கலைவாணன் தலைமையில் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி உற்சாக கொண்டாட்டம். தமிழ்நாட்டின் துணை முதல்வராக திமுக இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலினுக்கு தமிழ்நாடு ஆளுநர் பதவி பிரமாணம் செய்து வைத்தார். அதனை கொண்டாடும் வகையில் திருவாரூர் பழைய பேருந்து நிலையத்தில் உள்ள பெரியார் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய பின்பு திமுக மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான பூண்டி கலைவாணன் தலைமையில் பட்டாசு வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர். இந்த நிகழ்ச்சியில் திமுக நகர செயலாளர் பிரகாஷ் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் ஏராளமானோர் பங்கேற்றனர்.
எல்லாரும் கொடுப்பாங்க, இருங்க.